வெறும் ரேஷன் அரிசியை மட்டும் பயன்படுத்தி ஈரோடு ஃபேமஸ் குஷ்பு இட்லி எப்படி ஈஸியாக செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு வெள்ளை ஜவ்வரிசி அது போல் அது இதுவும் எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. ரொம்ப சூப்பரான நல்லா சாஃப்டான வெள்ளை வெள்ளைன்னு பூ போல் இட்லி இப்படி செய்து பாருங்கள். இப்போ அதுக்காக 3 கப் அளவுக்கு ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்துக்கிறேங்க. புழுங்கல் அரிசி எடுத்த கப்புலேயே 1 கப் அளவுக்கு ரேஷன் பச்சரிசி தான் எடுத்துக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன்.
அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். 3 கப்பு ரேஷன் புழுங்கல் அரிசிக்கு 1 கப்பு பச்சரிசி சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா அரிசியை வந்து இது போல் திருகி திருகி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இந்த அரிசியை நல்லா எந்த அளவுக்கு அலசி எடுக்கிறீங்களோ அதில் இருக்கிற அந்த தூசி பிசு பிசுப்பு இது எல்லாமே போயிடும். உப்பு சேர்த்து நல்லா அலசி எடுத்துக்கோங்க.
நல்லா ஒரு 5லேருந்து 6 தடவை தண்ணி விட்டு நல்லா அலசிட்டு நல்ல தண்ணியை ஊற்றி மூடி வச்சிடுறேன். அரிசி 4லேருந்து 5 மணி நேரம் ஊறணும். அரிசி ஊற வச்சு ஒரு 3 மணி நேரம் கழித்து இப்போ உளுந்தை ஊற வச்சுக்கலாம். அதே கப்பில் 3/4 கப்பு அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கிறேன். இது நல்லா மாவு காணுற உளுந்து தான், அதனால் 3/4 கப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் சேர்க்குற உளுந்து நல்லா மாவு காணுற உளுந்தாக இருந்தால் 3/4 கப்பு சேருங்க. அப்படி இல்லாட்டினா 1 கப்பு அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு இது 2 தடவை அலசிட்டு நல்ல தண்ணியை ஊற்றி இதை ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ உளுந்து நல்லா ஊறி வந்துருச்சு. ஃபஸ்ட்டு உளுந்தை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கிறேன். ஃபுல்லாக தண்ணி வடிய விட்டுட்டு உளுந்தை வந்து சேர்த்துக்கோங்க. ஐஸ் வாட்டர் இருந்தால் சேர்த்து அரைங்க, அப்படி இல்லாட்டினா பச்சை தண்ணி கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். நான் இன்றைக்கி பச்சை தண்ணி சேர்த்து தான் அரைச்சிருக்கேன். இதில் ஐஸ் வாட்டர் சேர்த்து அரைச்சாதான் இட்லி நல்லா வரும்னு இல்லைங்க, பச்சை தண்ணி கூட சேர்த்து அரைக்கலாம். ஆனால் உளுந்து ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு அடுத்ததாக அரிசி வந்து அரைங்க. அப்போ இட்லி நல்லா சூப்பராக சாஃப்டாக வரும். உளுந்தை நல்லா நெய்ஸாக அரைச்சி சேர்த்துக்கிட்டேன். இப்போ அரிசியை பார்க்குறேன். அரிசி நல்லா இது போல் ஊறி வந்திருக்குது. இப்போ அரிசி வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இதை வந்து நான் 3 தடவையாக அரைக்க போகிறேங்க. உங்ககிட்ட கிரைண்டர் இருந்தால் கிரைண்டரில் கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். நான் மிக்சியில் அரைச்சி காட்டணுங்கிறதுனால மிக்சியில் அரைச்சி காட்டுறேன். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு தடவை சேர்த்துக்கிறேன். ரெண்டாவதாக அரைக்கும் போது தான் நான் சொன்ன அந்த ஒரு பொருளை வந்து சேர்க்க போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு அரைச்சதை வந்து இப்போ அந்த உளுந்தில் சேர்த்துக்கிறேன். இப்போ ரெண்டாவதாக அரைக்கிற அரிசியில் வந்து நான் சொல்கிற அந்த பொருளை வந்து சேர்த்துக்கிறேங்க. அதுதான் சாதம். சாதம் வந்து எதில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் 1 கப்பு அளவுக்கு மதியம் வடித்த சாதம் இருந்தால் நம்ம வந்து சேர்த்து அரைச்சி வச்சுக்கலாம். இது காலையில் சுடுற இட்லிங்கிறதுனால நான் சாயந்தரமாக இதை வந்து சேர்த்து அரைக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா 20 வருஷமாக இட்லி வந்து சுட்டு விற்றவங்க சொன்ன ஒரு ரகசியம்தான். இட்லி நல்லா சாஃப்டாக வர்றதுக்கு இது போல் செய்யலான்னு சொன்னாங்க. இப்போ ரெண்டாவதாக அரைச்சிட்டு வந்து சேர்த்துட்டேன். மூணாவதாக இன்னும் கொஞ்சம் அரிசி இருக்குது, அதையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி சேர்த்து
ஃபுல்லாக எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இதில் உப்பு சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிட வேண்டியதுதான். நைட்டு அரைச்சி வச்சோம்னா காலையில் நம்மளுக்கு வந்து புளிச்சு நல்லா வந்துடும் இட்லி சுடுறதுக்கு. மாவுடைய பக்குவம் பாருங்கள், இது போல் அரைச்சிக்கணும். இப்போ ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கை வச்சு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அப்போ தான் மாவு கரெக்டாக ஒரு பதத்துக்கு வந்து புளிச்சு வரும், நல்லா பொங்கி வரும்.
இப்போ மிக்ஸ் பண்ண மாவு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இருக்குது எனக்கு. இது வந்து இதோட வச்சேன்னா பொங்கி வெளியில் ஊற்றிடும். அதனால் வேறு ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக மாவை எடுத்து வச்சுட்டு மீதம் ஒரு முக்கால் பாத்திரம் வர அளவுக்கு இந்த மாவை வந்து மூடி போட்டு வச்சிடலாம். அப்போ தான் பொங்கி கரெக்டாக வரத்துக்கு சரியாக இருக்கும். இப்போ நான் நைட்டு அரைச்சி வச்சுருக்கேன், காலையில் பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக மாவு வந்து புளிச்சு நல்லா வந்திருக்குது பாருங்கள். மாவு அப்படியே எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. இந்த மாவை பார்க்கையிலேயே சூப்பராக இட்லி இருக்கும்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது போல் மாவு இருக்கணும். இது வந்து ரேஷன் அரிசி மட்டும்தான் பயன்படுத்தி நம்ம இந்த மாவை அரைச்சிருக்கோம். எந்த அளவுக்கு வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது பாருங்கள். கடை அரிசி நம்ம பயன்படுத்தி அரைச்சது போல் அந்த அளவுக்கு வெள்ளையாக சூப்பராக இருக்குது. இப்போ இட்லி துணி போட்டு இட்லி தட்டில் வந்து ஒவ்வொரு கரண்டி எடுத்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இட்லி தட்டில் ஃபுல்லாக சேர்த்துட்டேன். இப்போ இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதித்த உடனே அதை வச்சு இட்லி தட்டை வச்சுட்டு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 12 நிமிஷம் வேகட்டும் இட்லி. ஒரு 12 நிமிஷம் கழித்து பார்த்தா நல்லா இட்லி சூப்பராக சாஃப்டாக வெந்திருக்குது. இப்போ ஒரு தட்டில் எடுத்து கவுத்துக்கிறேன். அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பரான சாஃப்டான வெள்ளையான இட்லி ரெடி. இதுக்கு நம்ம வெள்ளை ஜவ்வரிசி, அவுல் அது போல் எதுவுமே சேர்க்கலை. வெறும் வீட்டில் வடித்த சாதத்தை மட்டும்தான் சேர்த்துருக்கோம். அதுவே இந்த இட்லி வந்து அவ்வளோ சாஃப்டாக மிருதுவாக நல்லா இருந்துச்சு. அப்படியே மதுரை மல்லிப்பூ இட்லின்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், எடுத்து லைட்டாக இது பண்ணும்போதே அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. பிச்சு காட்டுறேன் பாருங்கள். இதே போல் இதே பக்குவத்தில் நீங்களும் மாவு அரைச்சி எப்படி இட்லி வந்துச்சுங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கப்பா.